உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட நெற்களஞ்சியமான தஞ்சாவூருக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ எதுக்காக தஞ்சாவூர்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல மாபெரும் விதை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபது நடந்துகிட்டு இருக்கு நம்ம. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இது வந்து யார் நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து போட்டுருவாங்க, தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையம் மற்றும் தஞ்சையோட இயற்கை உழவர்கள் சங்கம் எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விதை கண்காட்சி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கண்காட்சியில பாரம்பரிய விதைகள், நாட்டு காய்கறி ரகங்கள், பெரும்பாலும் பாரம்பரிய நெல் ரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இருக்கு. எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் ஆல்னு வந்து கொடுத்துங்க. அதே போல ஃபேஸ்புக்ல நம்ம பேஜ் நீங்க பாக்கணும், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல புதுசா ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, ஹைப்னு வந்திருக்கு. அதை நீங்க எனேபிள் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செம்மண் கட்டி முளைக்கட்டின துவரம் பருப்பு ஏன் நம்ம சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம உடம்புல வாயு சேராம இருக்கணும், மூட்டு வலி முழங்கால் வலி எல்லாம் வராம இருக்கணுங்கிறதுக்காக.
மதிப்பு கூட்டு பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பால்ல வந்து தயிர், வெண்ணெய், நெய், ஆம், பால்கோவா, பர்ஃபி இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம்.
சிறுதானிய லட்டு, மரச்செக்கு எண்ணெய், அந்த பாரம்பரிய அரிசியிலேருந்து செய்யப்ப செய்யக்கூடிய முறுக்கு வகைகள், ப்ளஸ் தேன், நெய், அவல் வகைகள், பாரம்பரிய.
ஹாய், நம்ம இப்போ தஞ்சாவூர் விதை திருவிழால இருக்கோம். நம்மளோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நந்தினி ஹோம்மேட் ப்ராடக்ட் எல்லாமே நம்ம கீ பண்ணிட்டு இருக்கோம். First two hundred M L ghee பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வகையான தானியம் போட்ட சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆறு மாசம் குழந்தையில இருந்தே கொடுக்கலாம் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே. இது வந்து A B C malt, apple, beetroot, carrot, nuts எல்லாமே சேர்ந்தது. டைரக்டா பால்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன் ஸ்ட்ரென்த்துக்காக, ஸோ போன் ஸ்ட்ரென்த்னிங் மிக்ஸ்ன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், கால்சியம்காக இது. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு sprouted ragi malt, solid start பண்ணும்போது ஸோ இதுல இருந்து ஸ்டார்ட் பண்றது கிட்ஸுக்காக. இது வெயிட் லாஸ்க்காக பாக்குறவங்களுக்கு கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி. ஸோ இது வந்து வெயிட் லாஸ், ஹார்ட்டுக்கு அந்த மாதிரி நிறையா பெனிஃபிட் இருக்கு. ஸோ இது வந்து தேர்ட்டி டேஸ் வெயிட் லாஸ்னு வச்சிருக்கோம். இது வந்து உடம்புல இருக்க எல்லா நோய்க்குமே ஒரே மருந்து மாதிரி வெயிட் லாஸ், ஈவன் வெயிட் லாஸ்க்கு எல்லாமே சேர்த்து வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு, நட்ஸ் லட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ஹனி ஆம்லா, சிங்கிள் பீஸ் வர ஹனி ஆம்லா. அதுக்கப்புறம் ஹனி முஸ்லி, ஹனி முஸ்லி. ஸோ இந்த மாதிரி வரும். இது டேரெக்டாக பாலில் மிக்ஸ் பண்ணி அப்படியே ராவாவும் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் முஸ்லி, கெலாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சாப்பிட்றது. ஸோ இதுதான் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே. நம்ம நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா nine six double zero eight seven nine zero five eight. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடினா ஸ்ரீ நந்தினி ஹெல்த் மிக்ஸ்னு வரும். அந்த பேஜ்ல நீங்கள் எல்லா ரிவ்யூவுமே செக் பண்ணி பார்க்கலாம். Thank you.
நாங்கள் வந்து பொருணி எக்கோ கிராஃப்டர்ஸ்லேருந்து வந்திருக்கோம், திருநெல்வேலியில். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இயற்கையிலேருந்து நம்ம சிரட்டையிலேருந்து இந்த மாதிரி ஜுவல்ஸ் பண்ணுறோம். தேங்காய் ஓடு இது, இது வந்து இளநீ ஓடு, வெள்ளை கலரில் இருக்கிறது. இதில் இந்த மாதிரி ஜுவல்ஸ் பண்ணுறோம். அது போக கரண்டி, இது வந்து சோப் டிஷ்ஷு, இது வந்து தென்னை மரத்துலேயே பண்ண ஸ்பூனு. அண்டு உங்க நம்மளுக்கு வந்து பென் ஸ்டாண்ட் இருக்கு, உண்டியல் இருக்கு. ஸோ உண்டியல் வந்து மேக்ஸிமம் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, சிரட்டையிலேயே உங்களுக்கு உண்டியல் இருக்கு. இது வந்து ஹேண்ட் கிளாக்கு, இந்த நம்ம டைம் பீஸ் வந்து டேபிள்ல வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி கார்விங்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். இது வேம்புல சீப்பு. அண்ட் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த கிளாக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லாமே வந்து பனை ஓலையில பின்னியிருக்காங்க முறத்தோட. அண்ட் இந்த லெட்டர்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சிரட்டையில நாங்கள் கைட்டு செதுக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு உங்களோட பிரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபுல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். அதில் நீங்கள் போசஸ், பரதநாட்டியம் போசஸோ இல்லை நேச்சர் எலிமெண்ட்ஸோ இல்லை ரோமன் லெட்டர்ஸோ எதுனாலும் நீங்கள் பேர் கூட போடலாம் நம்ம அதில். So full and full customisation பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான name boards, mementos, gifts, return gifts அந்த மாதிரி அண்ட் கியூஆர் கோட்ஸ் கூட நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ நம்மளை வந்து நீங்கள் புரணி எக்கோ கிராஃப்டர்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் இப்போ தாராளமாக சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். Thank you.
Freshi microgreens from Thanjavur. நான் கடந்த ஒரு வருஷமா மைக்ரோகிரீன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்ப்ரவுட்டுக்கும் மெச்சூர் கிரீன்ஸுக்கும் உள்ள அடுத்த ஸ்டேஜ் தான் இது. இதை வந்து செவன் டு டுவெல் டேஸில் ஹார்வெஸ்ட் பண்ணி இது வேல்யூ ஆடடாக பண்ணியிருக்கேன். சூப்பு, சாலட்டு, அதுக்கப்புறம் டீடாக்ஸ் ஜூஸ் இதெல்லாம் இதில் வரும். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து weight loss, weight gain, diabetics எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். இது வந்து நான் ஜிஎம்ஓ சீட்ஸில் தான் இது வளர்க்க முடியும். அப்படி தான் வளர்த்து இதில் வந்து மொத்தம் பதினஞ்சு வெரைட்டி நான் இதில் பண்ணியிருக்கேன். இது வந்து கேபேஜ், இது பாலக், இது வீட் கிராஸ், இது வந்து mustard, sunflower, fenugreek, horse gram, black gram, adzuki beans, இது வந்து க்ரீன் கிராம், இது வந்து ரேடிஷ், இது வந்து ரெட் அமரன்ஸ், சிகப்பு தண்டு கீரை இது. இது பாக்ஸாய். இது வந்து கிரீன்ஸாகவும் இது மாதிரி box fifty gram hundred gram பேக்ஸில் பண்ணுறோம். மந்த்லி பேக்கும் இதில் கொடுத்துட்ருக்கோம். மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனும் தஞ்சாவூரில் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அந்த கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் வந்து seven double three nine five three zero one double three.
ஓகேங்க. வணக்கம். நாங்கள் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வடலூர்ல இருந்து வந்திருக்கோம். நம்மளோட நம்ம ஒரு இயற்கை விவசாயிங்க. நம்ம கிட்ட விளையிற பொருட்கள் பாரம் பாரம்பரிய அரிசி, தானியங்கள் மற்றும் நட்ஸ் எல்லாமே போட்டு நம்ம பாரம்பரிய அரிசி சத்து மாவை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட அப்புறம் வந்து இன்ஸ்டன்ட் மில்லட் மால்ட், இன்ஸ்டன்டா பால் ஆற்றி குடிக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கான ஸ்பெஷலாக நம்ம பண்ணியிருக்கோம். ஏபிசி மால்ட், பீட்ரூட் மால்ட் பார்த்துருப்பீங்க. நம்ம மில்லட் மால்ட் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். மில்லட்டு, நட்ஸ் எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஏபிசி மால்ட், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ், கொள்ளு கஞ்சி மிக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் nine seven eight nine three double four five six zero இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணினா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.
வணக்கங்கண்ணா. ஆஹ் என் பேர் ஆனந்த மாதவன். நாங்கள் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் மூலமா நம்ம வேஸ்டா போடுற தேங்காய் ஓட்டுல வந்து அதை வந்து நம்ம ஒரு கலை பொருளாகவும் பயன்பாட்டு பொருளாகவும் மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க குறிப்பா வந்து என்னென்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தேங்காய் ஓட்டுல வந்துட்டு இந்த மாதிரி கார்ல வைக்கிற மாதிரி கலை பொருட்கள் கார்ல வச்சுக்கலாம், நம்ம டெக்கரேஷனா வீட்டுல கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முகங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி பாரதி, புத்தா, இந்த மாதிரி முகங்கள் பண்றோம். அப்புறம் கஸ்டமைஸ்டா முகங்களும் பண்றோம். இந்த மாதிரி நீங்க ஃபேமிலி போட்டோஸ் யாராச்சும் கொடுத்தாலும் கல்யாணத்துக்கோ இல்லை பர்த்டேக்கு யாருக்காச்சும் விஷ் பண்ண வெட்டிங் விஷஸ் பண்ணனாலும் அது பண்ணலாம். அது இல்லாமல் காதணிகள் பண்றோங்க, இயரிங்ஸ் பண்றோம். அப்புறம் டாலர்ஸு, கீ செயின்ஸு, அப்புறம் டீ கப்ஸு. அப்புறம் நம்ம யூனிக்காக பண்றது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாட்சஸ் பண்றோம். இது பார்த்தீங்கன்னா கருவேலா மரம், முழுமையாலான ஒரு கருவேலா மரம். கருவேலா மரத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இளநீரோட ஓடு. நம்ம மெயினா பண்றது வெள்ளை கலர்ல ஓடு வர்றது காரணம் வந்து இளநீரோட ஓடு. இளநீரோட எழுத்துக்கள் பண்றோம். இதே வந்துட்டு நம்ம லெட்டர்ஸாவும் பண்றோம். இந்த மாதிரி பெயர்களா வாழ்க்கையே வாழத்தானே தமிழ் எழுத்துக்கள். இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இது பாத்தீங்கன்னா இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு பிரேஸ் மூலமா வச்சு நம்ம வாட்சஸ் டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இது வந்து ஒரு இது ஒரு இசை கருவி, ரெயின் ஸ்டிக்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மழை வர சவுண்டு வந்து கேட்கும், மழை வர சவுண்டு கேட்கும். இது நார்மலா பாத்தீங்கன்னா ஆட்டிசம் உள்ள குழந்தைங்களுக்கா, அப்புறம் அந்த ஹீலிங் பண்றவங்க, யோகா அவங்களாம் அதை பயன்படுத்துறாங்க. நம்ம வந்து ஐந்து ஆறு அடி வரைக்கும் பண்றோம். ஆர்டர் பேஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சின்னதாகவும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரவங்க வந்துட்டு டெக்கரேட்டிவா வாங்குறதுக்கு பிடிச்சவங்க வாங்குறாங்க, இசை பிடிச்சவங்க வாங்குறாங்க. ஒரு சிலர் வீட்டுல வைக்கணும், வைக்கலாம், இல்ல கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. எங்களோட பேஜ் பாத்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படின்னு அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமா தான் நாங்க இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அது அது இல்லாம வாட்ஸ்அப் நம்பர் வந்து double seven zero eight two six three six seven five அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமா பண்றோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொருட்களோ இல்லை நீங்க ஏதாச்சும் கஸ்டமைஸ்டா பண்ணி வேணும் அப்படின்னாலும், தேங்காய் ஓட்டினால் வேணும் அப்படின்னா எங்களுக்கு கண்டிப்பா நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வாங்குறீங்கல்ல, அந்த பெருங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தூள் பெருங்காயமே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கம் அராபிக் போட்டிருப்பாங்க. ஸோ கம் அராபிக்கோட சேர்த்து ஹம், இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு மாவு இருக்குது பார்த்தீங்களா, ஜவ்வரிசி வேஸ்ட், ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் வந்து.